Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், முட்டை இது ரெண்டும் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் 200 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியை நல்லாவே கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி இது மாதிரி நல்லா கொதித்ததுக்கு பிறகு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இன்ஸ்டன்ட் நூடுல்ஸை இது மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கோங்க. நூடுல்ஸ் நல்லா வேகவும் வேணும், அதே நேரம் குழஞ்சிரவும் கூட. அதனால் தண்ணியோட அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நூடுல்ஸ் நல்லா வெந்ததுக்கு பிறகு இதை எடுத்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா நுர பொங்கி வர அளவுக்கு மாதிரி பீட் பண்ணிக்கொர வேணும். முட்டையை இது மாதிரி பீட் பண்ணினதுக்கு பிறகு நாங்கள் செஞ்சு ஆற வச்சிருக்கிற நூடுல்ஸை இந்த முட்டையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையில் சேர்க்கக்குள்ள நூடுல்ஸ் நல்லாவே ஆறி இருக்க வேணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடவே நான் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு வானாட்டி சேர்க்க தேவையில்ல. அப்படி இல்லாட்டி இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸில் ஒரு செஷே மசாலா பேக்கெட் வரும், நீங்கள் விரும்பினா அதை கூட சேர்த்துக்கொரையிலும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டரும் எடுக்கலும், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற முட்டை நூடுல்ஸை சேர்த்துக்கோங்க. பேன் வந்து கொஞ்சம் சின்னதாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஷேப் நல்லா வரும். இப்போ இதை ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு லெவல் பண்ணிக்கோங்க, பீட்சா மாதிரி. ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மாதிரி இதை வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு பிறகு இப்போ இதை நாங்கள் மற்ற சைட் திருப்புறத்துக்கு இந்த நாங்கள் மூடியிருந்த மூடியை இந்த தவாக்கு மேலே வச்சுட்டு தவாவை மற்ற சைட் திருப்பிக்கோங்க. அப்போ எங்களுக்கு ஈஸியாகவே அதை டிமோல்ட் பண்ணி குறையிலும். இப்போ மறுவாலும் பேன் அடுப்பில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மற்ற சைடும் இது மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இதுக்கு மேலால் நான் தக்காளி சோஸ், மயோனஸ் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்திருக்கிறேன். உங்கள்கிட்ட சீஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி பிட்ஸா சோஸ் இது எதுன்னு சொன்னாலும் சேர்த்துக்கொரையிலும். டொப்பிங் எப்போவுமே உங்களோட விருப்பம். நான் கொஞ்சமாக தக்காளியும் வெங்காயமும் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் சிக்கன் சாசேஜஸ் அப்படின்னு கூட சேர்த்துக்கொரையிலும். மேலால் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் தூவிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொன்னால் கட்டர் தூள். உங்கள்கிட்ட சீசனிங் எதுவும் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கொரையிலும். இப்போ மறுவாலும் மூடியால் மூடிட்டு மற்ற சைடும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்டான நூடுல்ஸ் எக் பீஸா ரெடி. எந்த நாளும் ஒரே மாதிரி நூடுல்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்குறதுக்கு இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிங்கன்னா உங்களோட வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகள் மிச்சமே ஆசைப்படுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.